நாளிலிருந்து ஏழாம் நாள் வரை. அப்போ முதலாம் நாள், ரெண்டாம் நாள், மூன்றாம் நாள், நான்காம் நாள், ஐந்தாம் நாள், ஆறாம் நாள், ஏழாம் நாள். நம்முடைய வாழ்க்கையில ஏழு படிகள் இருக்குது, ஏழு நாட்கள் இருக்குது. வஸ்திரங்கள் ஏழு. ரட்சிப்பின் வஸ்திரம், நீதியின் சால்வை, துதியின் உடை, பொற்சரிகை, சித்திர தையலாடை, வெண்வஸ்திரம், சுத்தமும் பிரகாசமான மெல்லிய வஸ்திரம். ஏழு. முதல் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்த அப்பம் புசிக்கிறவன் எவனோ அவன் ஆத்துமா இஸ்ரவேலரிலிருந்து அறுப்புண்டு போவான். நேத்து நல்லா இருந்தேன் பாஸ்டர், ஆண்டவரே நேத்து நான் நல்லா இருந்தேன், இன்னைக்கு தான் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். நீ என்னைக்கு தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான், பாவம் பாவம் தான். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்த மா புசிக்கிறவன் எவனோ. அப்ப ஒரு முறை ஆண்டவர் நம்ம தூக்கி எடுத்துட்டாரு. No turning back, no turning back, no turning back, no turning back. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. I have decided to follow Jesus. No turning back, no turning back, no turning back, no turning back. இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், இயேசுவின் பின்னே போக துணிந்தேன். பின்னோக்கி நான், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான். உலகமின் பின்னே சிலுவையின் முன்னே, உலகமின் பின்னே சிலுவையின் முன்னே, உலகமின் பின்னே சிலுவையின் முன்னே. பின்னோக்கி நான், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான், பின்னோக்கி நான். முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளித்த அப்பத்தை புசிக்கிறவன் எவனோ அவன் ஆத்துமா இஸ்ரவேலிலிருந்து அறுப்பு.
அருமையான காலையில் ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். என் வாழ்க்கை புளிப்பில்லாத அப்பமா இருக்குதா? என் வாழ்க்கை புளித்த அப்பமா இருக்குதா? பரிசேயர், சதுசேயர், ஏரோது இவருடைய உபதேசங்களை குறித்து இப்படி சொன்னார் என்று வேதவசனம் சொல்லுது. பரிசேயர் யாருங்க? பரிசேயர் யாரு? யூதன். சதுசேயர் யாரு? யூதன். ஏரோதியர் யாரு? யூதன். அப்ப புளித்தமா ஆண்டவர் அறியாதவன் இல்ல, ஆண்டவரை அறிஞ்சவன். ஆண்டவர் அறிஞ்சவங்க. புளித்தமா ஆண்டவர் அறியாதவன் இல்ல, புளித்தமா ஆண்டவரை அறிந்தவன். பரிசேயர் யாருன்னா பிரமாணத்தின்படி நடக்கணும்னு சொல்லுவான். ஆனா அதுல இருக்கிற லூப் ஹோல் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு வச்சிருப்பான். ஆசனங்கள்ல முதலாவது இடத்தை தேடுவான். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீண்ட அங்கியுடையவன், மாயமான வாழ்க்கை வாழ்றவன். சதுசேயர் உயிர்த்தெழுதல் இல்லைன்னு சொல்றவன். பரிசேயர் தேவனுடைய பிரமாணங்கள் அப்படியே செய்யணும், அப்படியே செய்யணும்னு சொல்லுவான். ஆனா அதை செய்ய மாட்டான். சதுசேயர் அதெல்லாம் இருக்குது, ஆனா என்ன செய்யலாம்? உயிர்த்தெழுதல் இல்லை, தேவதூதன் இல்லை, மீட்பு இல்லை. அவன் ரேடிக்கல்னா இவன் லிபரல். ஆண்டவருக்கு ரேடிக்கலும் தேவையில்ல, லிபரலும் தேவையில்ல. பாட்டு பாடணும்ல, இயேசுவே உம்மை போலாக வாஞ்சிக்குதே என்னுள்ளம். அந்த இயேசுவை போலதான் பாடணுங்க, பிரமாணங்களை அல்ல. தேவனுக்கு வேதத்துக்கு வேதத்துக்கு விரோதமான புரட்டான காரியங்களை அல்ல. இந்த ஏரோதியர் யாருன்னா ஆண்டவரும் வேணும், அதே நேரத்தில் ஏரோதும் வேணும். ஏரோது ஏன்ட்டாலும் உன்னை எல்லாரும் சேர்ந்து சொல்லுவாங்க, ஏன்னுவாங்க. ஏரோதுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? விபச்சாரத்தின் வாழ்க்கை. தன்னுடைய சகோதரனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருந்ததை யோவான் ஸ்நானன் சுட்டி காட்டினான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்தவனாயிருப்பான், ஆனா அவனுக்குள்ள விபச்சாரம் இருக்கும். கிறிஸ்தவனாயிருப்பான், உலக சிநேகம் அவனுக்குள்ள இருக்கும்.
கிறிஸ்தவனாயிருப்பான், வேறுபாட்டின் ஜீவன் இல்லாதவனாயிருப்பான். மூன்று குரூப். இந்த மூணு குரூப் எங்க இருக்குது? சபையில தான் இருக்குது. இந்த மூணு குரூப் எங்க இருக்குது? சபையில தான் இருக்குது. அந்த ஐயாயிரம் பேருக்கு போஷிக்கிற அப்பம் எங்க இருக்குது? வசனத்தை கேட்ட கூட்டத்திலையா? வசனத்தை கேட்காத கூட்டத்திலையா? வசனத்தை கேட்ட கூட்டம். இன்றைக்கு சபையில இந்த மூன்று கூட்டங்களும் இருக்குது. பரிசேயர் கூட்டமும், சதுசேயர் கூட்டமும், ஏரோதியரின் கூட்டமும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து விட்டார். அவர் பாவங்கள் நம்ம என்ன செஞ்சாலும் நம்ம என்ன செஞ்சாரு? மன்னிச்சிருவாராம். புல்பிட்ல இருந்து கெட்ட வார்த்தை பேசுறாங்க, ஊழியக்காரங்க சொல்றாங்க. என்னென்ன உபதேசங்கள் வந்துருச்சுங்க. ஆனா இந்த வேதம் மாறாதது. இந்த வேதம் மாறாதது. இந்த வேதம் சத்திய வேதம். இந்த வேதம் பரிசுத்த வேதம். இந்த வேதத்தில் சொல்லப்பட்டவைகளை கேட்கிறவன் பாக்கியவான், வாசிக்கிறவன் பாக்கியவான், அவைகளின்படி செய்கிறவன் பாக்கியவான். அவைகளின்படி செய்யும்படியாய்தான் தேவன் உங்களை வெளியே அழைத்திருக்கிறார். ஆனா இந்த மூன்று கூட்டத்தார் யாருக்கு விரோதமானவர்கள்னா இயேசுவுக்கு விரோதமானவர்கள். இந்த மூன்று கூட்டத்தார் யாருக்கு விரோதமானவர்கள்? இயேசுவுக்கு விரோதமானவர்கள். இன்னைக்கு சபையில நாம தான் வந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு விரோதமா யாரை வந்திருக்கீங்க கை தூக்கினா யாருமே கை தூக்க மாட்டோம், யாருமே கை தூக்க மாட்டோம். ஆனா இந்த மூன்று கூட்டத்தாருடைய கிரியை எனக்குள்ள இருந்ததுன்னா எது? இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு மெசேஜ் வந்தது. ஸ்திரீகளுடைய முடி அவருடைய மகிமையாய் இருக்கிறது. ஆனா வேதவசனம் சொல்லுது, என் மகிமையை வேறொருவருக்கும். அப்போ அந்த மகிமையை நம்ம காமிக்கணுமா காமிக்க கூடாதா? யோசித்து பாருங்க. மகிமையை நம்ம காமிக்கணுமா காமிக்க கூடாதா? அது அவங்கவுங்க விருப்பம். நகை போடுறது, நகை போடாதது, பூ வைக்கிறது, பூ வைக்காதது, இதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம். ஒரு சகோதரிக்கு ஆண்டவர் நகையை கழட்டுன்னு சொல்லிட்டாரு, அவங்க நகையை கழட்டிட்டாங்க. நகையை கழட்டிட்டாங்க. இந்த வாரம் எனக்கு ஒன்று ஒரு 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 தகவல் வந்தது. ஐயா உங்களுக்குன்ட்டு அங்கே கல்ஃப்ல இருந்து ஒரு கோல்டு காயின் கொண்டாந்து நம்ம அது பின்னால போகல, அது நம்ம பின்னால வரும், அது நம்ம பின்னால வரும், வந்துதான் ஆகணும். ஆனா காரியம் என்னன்னா, அநேக நேரங்களில் பிரமாணம் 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 பிரமாணம்னு பேசுறோம், அதை நிதானிக்க தவறி விடுகிறோம். மற்றவர்களுக்கு இடரலா இருக்கும். வேத வசனத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகள் உண்மை. வேத வசனத்துல சொல்லப்பட்ட வார்த்தைகள் உண்மை. என் தம்பி என்ன நினைச்சிட்டு இருக்கிறான், நானும் டை அடிக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். நான் இதுல டை அடிக்கல. ஆனா என் தம்பிக்கு வெள்ளை முடி வந்துடுச்சு. என் தம்பி என்னோட சின்னவன், அவனுக்கு வெள்ளை முடி வந்துடுச்சு. அதனால அவரே சரியா இருப்போம். எனக்கு ரொம்ப நாள் தெரியாது அது டை அடிக்கிற விஷயம், அது அவங்கவுங்க விருப்பம். ஆனா வேதவசனம் என்ன சொல்லுது? மயிரை கருப்பாக்கும் வெள்ளையாக்கும் உங்களால்
கூடாது.
இதெல்லாம் கான்ட்ரடிக்ஷன். ஆனா எனக்கு ஆண்டவர் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். எது நல்லது, எது கெட்டது. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், நான் மாம்சம் புசிக்கிறது என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்கினால் நான் மாம்சம் புசியாம இருப்பேன். நான் தலைமுடி போடுறது, தலையில முடி என் தலையில கவர் பண்றது, அது இடரல் உண்டாக்கினா இடரல் உண்டாக்குமா, இடரல் உண்டாக்காதா? இடரல் உண்டாக்குமா? தலைமுடி போட தலையில கவர் பண்றது நல்லா பார்த்துக்கோங்க. உலகத்துல சொல்றான், உன் கண்ணுக்கு கண்ட்ரோல் வைன்றான். கரெக்டுங்களா? உன் கைக்கு கண்ட்ரோல் வை. உலகம் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா வேதவசனம் சொல்லுது, உன் சகோதரனுக்கு நீ சாப்பிடுறது இடரல் உண்டாக்கினால் நீ ஞானமாயிரு. அப்போ யார்கிட்ட இருக்குது அந்த டிசிஷன் மேக்கிங்? ஊழியக்காரர்கிட்டயா? அது அவங்கவுங்க காரியம். ஆனா இந்த பரிசேயர் காரியம் என்னன்னா, இது இப்படிதான் இருக்கணும், அப்படி இருக்கக்கூடாது, இப்படிதான் செய்யணும், அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருப்பார். சர்ச்சுக்கு வருமா? ரெண்டு மணி நேரம் தான் பாஸ்டர் சர்ச்சு, அதுக்கு மேலே உட்கார முடியாது, நான் எழுந்து போயிடுவேன். ஒன்றரை மணி நேரம் தான் சர்வீஸ் இருக்கும். நீங்க போட்டு பிளேடு போடுறீங்க. இதெல்லாம் பரிசேயர் பண்ற காரியங்கள். இப்படிதான் இருக்கணும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். ஏழாம் நாள்ல யாரையும் குணமாக்க கூடாது, பரிசேயருடைய பிரமாணம், ஆண்டவர் கொடுத்த நியாய பிரமாணம். ஆனா இயேசு என்ன செஞ்சாரு?
குணமாக்கினார்.
உன்னுடைய மாடாவது ஆடாவது குழியில விழுந்துட்டா தூக்கி விடாமையா இருப்ப? இதெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். ஆனா கொலை செய்யாதிருப்பாயாக என்று சொல்லப்பட்ட பிரமாணத்தை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
இங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, சமூகத்தை பத்தி செய்யணும்னா பங்கா அந்த மாவை மாத்தணும். நல்லா பார்த்துக்கோங்க, அது அப்புறம் பேசுறேன். அப்ப நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுத்த பிரமாணங்களை மாற்ற முடியாது. அப்போ சொன்னாங்க, பவுல் சில பிரமாணங்களை கொடுத்திருக்கிறாரு, அந்த பிரமாணங்களையும் மாற்ற முடியாது. பிசாசு சில வாழ்க்கையில சிலருக்கு மூக்குத்தில இருக்குது, சிலர் ஜாக்கிரதையா இருங்க. ஏன்னா ஒரு பிசாசுக்கு கையில நெயில் பாலிஷ இந்த பிளேட வச்சு சுரண்டும் போது நான் ஓடுறேன் ஓடுறேன் ஓடுறேன்ட்டு ஓடி போச்சு, கீழே விழுந்து. நல்லா பாத்துக்கோங்க. ஒரு அம்மா சோப்பு கலர் மணி போட்டு இங்க வந்தாங்க. நான் இங்க இருந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், அது ஆடுது ஆடிட்டு சொல்லுது, அப்படியே தன்னுடைய காரியங்களை ஒப்பிக்குது. ஒப்பிச்சுட்டு கழுத்துல இருக்கிற அந்த சோப்பு மணியை கீழே எடுத்து வச்சு உளுந்து போயிடுச்சு. அந்த அம்மா திருப்பி அந்த சோப்பு மணியை எடுத்து தலையில போட போறேன். நான் சொன்னேன், நீ திருப்பி அதை எடுத்து போட்டேன்னா திருப்பி உனக்குள்ள வரும், அதெல்லாம் நான் பார்த்துப்பேன். அந்த தாலி கையில அந்த சோப்பு மணி இந்த வாசல் தான், இந்த வாசல் இறங்கி அப்படி திரும்பிச்சு போக முடியல, திருப்பி ஓடியாது, ஜோம் பண்ணி விடு என்ன ஆட்டுது அது. நான் சொன்னேன், நீ அதை கழட்டி போட்டாதான் உன்னை ஆடாம இருப்ப. அதுதான் இருக்குது கிரிய. இதுக்கு போய் நம்ம பிரமாணம் எழுத முடியுமா? வர்ற எல்லாரும் கழுத்துல இருக்கிற மணியை கழற்றவும் சொல்ல முடியுமா? ஆனா நகம் யார் வளர்ப்பாங்க தெரியுமா? யார் வளர்ப்பாங்க? யார் வளர்ப்பாங்க சொல்லுங்க. நீ மனுஷனை நின்று தள்ளப்பட்டாய் ஒருத்தருக்கு சத்தம் கேட்டது யாருக்கு? ஆ? நேபுகாத்நேச்சாருக்கு. நேபுகாத்நேச்சாருக்கு அவன் நகம் தான் வளர்ந்தது. இவ்வளோ சொல்லி நான் நகம் வளர்ப்போனா நீ வள, நீ வள, ஒரு அளவுக்கு இருக்கலாம். இது எப்படி வளர்க்கிறது? கீழ்ப்படிந்தால் ஒரு ஆசீர்வாதம், கீழ்ப்படியலைன்னா இங்க ஒரு பிரமாணத்தை கொடுத்துட்டாரு. முதல் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளிப்பில்லாத அப்பத்தை புசிக்க வேண்டும். தேவன் கொடுத்த பிரமாணத்தை மீறக்கூடாது. இப்ப புதுசா ஒரு பிரமாணத்தை கொண்டாந்துருக்காங்க. என்ன? குழந்தை ஞானஸ்தானம், தெளிப்பு ஞானஸ்தானம். இதெல்லாம் யார் ஏற்படுத்துனது? Is it man made or God made? Man made. இதை எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? இன்னைக்கு அநேகத்தோட வாழ்க்கையில எல்லாத்தையும் போட்டு குழப்புறாங்க.
போன வாரம் ஒரு ஊழியக்காரர் ஆண்டவருக்குள்ள மகிமையில பிரவேசித்தார். அங்க இன்னொரு ஒரு பிரபல ஊழியக்காரர் வந்து என்ன சொல்றாரு, அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் எல்லாம் ஜெபம் பண்ணணும். என்னங்க? யாரு யாரு? அவருடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு இவங்க ஜெபம் பண்றாங்க, நாம் எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணணும். எங்க இருந்துங்க வருது? முதலாம் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும் புளிப்பில்லாத அப்பத்தை புசிக்க வேண்டும். மூன்று பேரை பார்த்தோம், பரிசேயர், சதுசேயர், ஏரோதியர். சபைக்கும் போலாம், பாவம் செய்யலாம். ஏரோதியர், ஏரோது என்ன சொல்றானோ அது ஆலயத்துல கொண்டு வர்றது. இன்னைக்கு அநேக ஊழியர்களுடைய பலிபீடங்கள் தீட்டுப்பட்டு கிடக்குது. எதனால? யாருனாலங்க? அரசியல்வாதி மேல ஏத்துறதுனால. இன்னைக்கு அநேகர் பரிசுத்த பீடத்தை, பரிசுத்த ஸ்தலத்தை பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்த ஸ்தலத்தில் நிக்கிறதுக்கு வேதம் என்ன சொல்லுதுங்க? பயத்தோடு, நடுக்கத்தோடு, பரிசுத்தம் இல்லாமல், பரிசுத்த அலங்காரத்துடனே ஆண்டவரை தொழுது கொள்ளணும். ஆனா இன்னைக்கு நடக்கிற சுபாவங்கள், காரியங்கள் எப்படிங்க போகுது? தேவனுக்குரிய கனத்தை கொடுக்கிறது இல்லை தேவனுடைய சமூகத்துல. இதுதான் புளிப்புள்ள அப்பம். புளிப்புள்ள அப்பம், புளிப்புள்ள அப்பம். என் வாழ்க்கையில இந்த புளிப்புள்ள அப்பம் இருக்குதுன்னா நான் என்ன அர்த்தம்னா, நான் இன்னும் எகிப்தை விட்டு வெளியே வரலன்னு அர்த்தம். எதை விட்டு வெளியே வரல?
எகிப்தை விட்டு வெளியே
எகிப்தை விட்டு. ஏன்னா எகிப்துல இருந்து புறப்படும் போதே சொல்லிட்டாரு, புளிப்பில்லாத அப்பத்தோடு புசித்து. அப்ப எனக்குள்ள இந்த புளித்த அனுபவங்கள் இருக்குமானால் நான் இன்றைக்கு எங்கே இருக்கிறேன்? எகிப்துல தான் இருக்கிறேன். நான் எகிப்துல இருப்பேன்னா என்னுடைய அதிபதி யாரு? என்னுடைய அதிபதி யாரு? பார்வோன். நான் எகிப்துல இருப்பேன் என்றால் என்னுடைய பெயர் அடிமை. என் பெயர் என்ன? அடிமை. எகிப்துல இஸ்ரவேலன் ஆசீர்வதிக்கப்பட்ட இஸ்ரவேலனாய் இருந்தாலும் அவன் அடிமையே. எனக்குள்ள இந்த சுபாவங்கள் இருக்குமானால் நான் ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட முடியாது, மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க முடியாது. புளித்த மாவு. என்ன மாவு? புளித்த மாவு.
Religious radicals. ஆனா சதுசேயர் ரிலீஜியஸ் லிபரல்ஸ். ஆனா இந்த ஏரோது இருக்காங்கல்ல, ரிலீஜியஸ் பிராக்மேட்டிக்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஸ்டர் அன்னைக்கு மூணு நாள் உட்காந்து கேட்டாங்க பாஸ்டர் சத்தியத்தை. ஆனா இன்னைக்கு பேசுங்க, நீங்க இன்னைக்கு பேசுங்க. இன்னைக்கு மூணு நாள் இருக்க முடியுமா? நடைமுறைவாதிகள். என்ன வாதிகள்? இன்னைக்கு எதை கேட்டாலும் அப்படிதான் பாஸ்டர். அப்போ வந்து இயேசுவோட காலத்துல அப்படி இருந்தாங்க பாஸ்டர், இப்பெல்லாம் அப்படி இருக்க முடியாது பாஸ்டர். இவங்கெல்லாம் யாரு? ஏரோதியர். ஏரோதியர் நடைமுறைவாதிகள். இப்போ உள்ளது பேசுங்க பாஸ்டர். உலகத்துல சொல்றான் அன்பார்லிமெண்டரி வேர்டு. இன்னைக்கு ஏத்த மாதிரி வார்த்தையை மாத்திக்கலாம். Politically correct. என்னது பொலிட்டிக்கலி கரெக்ட்? பொலிட்டிக்கலி கரெக்டும் வேண்டாம். வேற என்ன வார்த்தை? பார்லிமெண்டரி. உண்மை நமக்கு தேவை என்னது? தேவனுடைய வார்த்தை கலப்படமற்றது, துப்புரவானது, உண்மையானது, வல்லமையுள்ளது, விடுவிக்கக்கூடியது, பராக்கிரமம் செய்யக்கூடியது, ரட்சிப்பை தரக்கூடியது, சுகத்தை தரக்கூடியது. அந்த வார்த்தை புளிப்பில்லாத அப்பமாய் நாம் மாற வேண்டும். ஆனா இங்க என்ன சொல்றாங்க? ரிலீஜியஸ் லிபரல்ஸ். அப்படியே கொஞ்சம் சத்தியத்தை என்ன செய்யறாங்க? பாலிஷ் பண்றாங்க. ஒரு ஊழியக்காரரை குறித்து கேள்விப்பட்டேன். ஆயிரத்தி ஐநூறு சஃபாரி சூட் வாங்கினாராம். யாருக்கு தெரியுமா? பெந்தெகோஸ்தேக்காரங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால யார் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க? யார் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க? வெள்ளை வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்கிறோம். அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க அந்த ஜிப்பா வேஷ்டியை கழட்டிடுங்க, இந்தா எல்லாருக்கும் safari suit colour. Liberals, religious liberals. ஏன் மூணு வேளை ஃபாஸ்டிங் எடுக்கிறீங்க? உடம்பு கெட்டு போயிடும். ஆண்டவர் அப்படிலாம் சொல்லலை. ஆண்டவர் அவருக்கு சொல்லியிருப்பாரு மூணு வேளை உபவாசம் எடுக்கிறதுக்கு. நீங்க யாருங்க போய் ஆலோசனை கொடுக்கறதுக்கு? இதுதான் சதுசேயருடைய ஆவி. ஏரோதுடைய ஆவி என்ன? நம்ம சர்ச்சை அந்த ஆளை கூப்பிட்டு திறந்தா அவன் ஒரு அஞ்சு லட்சம் கொடுப்பான். இன்னைக்கு எத்தனை சபைகள் அரசியல்வாதிகளால் திறக்கப்படுது?
இன்னைக்கு எத்தனை ஊழியக்காரர்கள் பாவம் செய்யறவங்க ஒரு கையில போய் அவங்க முன்னால் போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த சுபாவம் எனக்குள்ள இருக்குதாங்க. புளிப்புள்ள அப்பம் என் வாழ்க்கையில் இருக்குமானால் நான் ஆண்டவரோடு பயணம் பண்ண முடியாது. முதல் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும், முதல் நாள் தொடங்கி ஏழாம் நாள் வரைக்கும். அதில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். எகிப்திலிருந்து அவர்கள் கொண்டு புளிப்பில்லா அப்பங்களாக சுட்டார்கள். அவர்கள் எகிப்தில் தரிக்க கூடாமல் துரத்தி விடப்பட்டதினால் அது புளியாதிருந்தது. அவர்கள் எகிப்திலிருந்து துரத்தி விடப்பட்டபடியால் அது புளியாதிருந்தது. என் வாழ்க்கையில புளிப்பில்லாத அப்பமாய் நான் மாற வேண்டும் என்றால் நான் எகிப்திலிருந்து துரத்தி விடப்பட வேண்டும். யார் துரத்துனாங்க? நம்ம யார் துரத்துனா? ஆண்டவர் துரத்துறாரு. பார்வோன் அல்ல, எகிப்தின் ராணுவம் அல்ல. ஆண்டவர் பார்வோனின் மூலமாக தம்முடைய ஜனங்களை எகிப்திலிருந்து துரத்தினார். அப்போ ஆண்டவர் துரத்தின இஸ்ரவேலர் என்ன செஞ்சாங்கன்னா புளிப்பில்லாத அப்பத்தை சாப்பிட்டாங்க. அந்த வார்த்தை முக்கியம். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பன்னெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். அவர்கள் எகிப்தில் தரிக்க கூடாமல் துரத்திவிடப்பட்டதினால் அது புளியாதிருந்தது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் பாவத்தை விட்டு துரத்தி விடப்பட வேண்டும், உலகத்தை விட்டு துரத்தி விடப்பட வேண்டும். அதுக்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அதுக்கு நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையில் ஆயத்தம் கிடையாது. பாவத்தை விடுறதுக்கு அநேகருக்கு இன்னைக்கு என்ன இல்லை? விருப்பம் இல்லை, விருப்பம் இல்லை. பாவத்தை நேசிக்கிறாங்க, பாவத்தை விரும்புறாங்க. அது பாவம்னு தெரியல. ஒரு நாள் அது பாவம்னு தெரியும் போது இவங்களால் அதிலிருந்து விடுவிக்கப்பட முடியாது. சோம்பேறித்தனம், கனநித்திரையின் ஆவி, அசதி, நிர்விசாரம், இது எல்லாமே தேவனை விட்டு பிரிக்கக்கூடிய புளித்தமா. மற்றதெல்லாம் நிறைய இருக்குது, மற்றதெல்லாம் நிறைய இருக்குது. ஆனா இன்றைக்கு ஆவிக்குரிய சபைகளிலே இருக்கிறதான இந்த நான்கு காரியங்கள், சோம்பேறித்தனம், அசதி, நிர்விசாரம், கனநித்திரையின் ஆவி, இன்றைக்கு அநேகரை தேவனுடைய சமூகத்திலிருந்து விலக்கிக் கொண்டே புளித்த அப்பங்களாக மாற்றிக்கொண்டே இருக்கிறது.
ஆனால் ஆண்டவர் நம்மை புளிப்புள்ள அப்பங்களாக அழைக்கவில்லை, புளிப்பில்லாத அப்பங்களாக அழைத்திருக்கிறார். கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிக்க பண்ணும் என்று அறியாதிருக்கிறீர்களா? நான் பரிசேயருடைய புளித்தமாவா இருக்கிறேனா, சதுசேயருடைய புளித்தமாவா இருக்கிறேனா, ஏரோதியரின் புளித்தமாவா இருக்கிறேனா? இந்த மூன்று மாவை குறித்தும் எச்சரிக்கையாயிருக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார். இந்த காலை வேளையில நாம் அறிஞ்சிருக்கிறோம். இந்த மூன்று காரியங்கள் நமக்குள்ளே காணப்படுமானால் நாம் புளித்தமா நாம் எல்லாரும் எழுந்திருப்போம்.